வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆர்வம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி, ஏஜ்டு கொஞ்சம் ரிட்டையர்ட் ஆனவர். அவர் தன்னுடைய மகன் மருமகள் பேர குழந்தையோடு வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு நாள் மருமகள் இருக்கும்போது நான் டூர் ஒன்று போகணும், ஆக்ரா டூர் போகிறோம், நானும் என் மனைவியும் ஆக்ரா டூர் போகிறோம் அப்படின்னு சொல்கிறார் மகன் மருமகள்கிட்ட. மருமகள் வந்து அதெல்லாம் எதுக்கு போகிறீங்க, அங்கே பணம் யார்கிட்ட இருக்குது, அதெல்லாம் கிடையாது, நீங்கள் இங்கே இருங்க, செலவு பண்ணுறதுக்கெலாம் காசு இல்லை அப்படின்ட்டு மருமகள் கடுமையாக பேசுகிறாங்க. உடனே அவரும் அதையே வந்து மகனும் வந்து மனைவிக்கு பயந்துக்கிட்டு அவரும் அதே தான் சொல்கிறாரு. உடனே சரின்ட்டு அவருக்கு கொஞ்சம் மன வருத்தமாக இருக்குது. சரி டக்குன்னு என்ன பண்ணுறாரு, நேராக போகிறாரு, உள்ள ரூமில் போய்ட்டு ஒரு இதை எடுத்துகிட்டு பேங்க்கு போயிட்டு வராரு. பேங்க்கு போயிட்டு அந்த டிக்கெட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு வராரு. வந்து அவங்க மனைவிக்கிட்ட, நீ இனிமேல் பயப்பட வேணாம், நாம் டூருக்கு போவோம், டூர் போயிட்டு நம்ம வரலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மகனுக்கும் மருமகளுக்கும் ஷாக் ஆகிடுது. எப்படி உங்களுக்கு ஏது பணம் என்ன ஏதுன்ட்டு அவங்க ரொம்ப இதாக கேட்டாங்க. உடனே அவர் ரொம்ப கூலாக சொன்னார், ஒன்றும் இல்லை மருமகனே, நான் வந்து ஒரு என்னோடய ரிட்டையர்மெண்ட் பணத்தில் ஒரு டெபாசிட் போட்டு வச்சுருந்தேன். அந்த டெபாசிட்டு பிற்காலத்தில் உனக்கு உதவும்னு தான் நான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் நீ வந்து எப்போ எங்களோட செலவுக்கே நான் பணம் கொடுக்கலையோ அதுக்கப்புறம் நான் எதுக்காக உனக்காக அதை சேர்த்து வச்சுருக்கணும், நீ வந்து இது என்னுடைய பெற்றோர்கள் மணி அல்ல, நான் சம்பாரித்த பணம், உனக்கு பயன்படட்டுமேன்னு தான் நான் அதை டெபாசிட் பண்ணி வச்சுருந்தேன். அதே மாதிரி நாங்கள் வாழற காலத்தில் எந்த விதமான ஒரு நல்ல விஷயத்துக்கும் நல்லதுக்கெலாம் நாங்கள் எதுவும் செலவு பண்ணிக்கல. உங்களுக்கு எங்களுடைய வாழ்க்கையை வந்து பையன் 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 உனக்காகவே நாங்கள் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டோம். எங்கேயும் வெளியில் போகாமல் உன்னுடைய படிப்பு உன்னுடைய வாழ்க்கையை இதே பண்ணிட்டோம். இப்போ என்கிட்ட பணம் இருக்குது, நான் அந்த டெபாசிட்டை பேங்க்கில் கொடுத்து கேஷ் ஆக்கிட்டேன். கேஷ் ஆக்கி கையில் வச்சுக்கிட்டேன். இந்த டூர் போகிறதுக்கு உண்டான டிக்கெட் எடுத்துட்டேன். மீதி இருக்கிற பணத்தை அங்கே வச்சுட்டு நாங்கள் செப்பரேட்டாக தனியாக வந்து குடும்பம் போய் வாழ்ந்துக்கிறோம். நீ பின்னாடி இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா, நீ இப்போயே சரியாக கவனிக்கலை, இன்னும் கொஞ்ச நாள் ஆச்சுன்னா எங்களை கொண்டு போய் ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்ருவ, அப்புறம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்துருக்க முடியாது, அதனால் நீ உன் வேலையை பார், நாங்கள் எங்கள் வேலையை பார்த்துக்குறோம் அப்படின்ட்டு சொல்லிடுறாரு. உடனே அப்போ தான் மகனுக்கு ஷாக் ஆகிடுது, மருமகளுக்கும் ஷாக் ஆகிடுது. ஏன்னா பல லட்சம் ரூபாய் டெபாசிட் அது அப்படியே இருந்ததுன்னா இவங்களை ஒழுங்காக கவனிச்சிட்டு இருந்தால் அவங்களுடைய பிற்காலத்தில் அந்த பணம் பூரா இவங்களுடைய வாரிசுன்ற மாதிரில இவங்களுக்கு தான் அது வந்திருக்கும். அந்த பணத்தை அவங்க இழந்துட்டாங்க. ஸோ அதனால் வந்து என்ன தெரியும், நம்ம வந்து பெற்றோர்களை நமக்காக உழைத்து நமக்காகவே தங்களுடைய வாழ்க்கையை தியாகம் செய்த பெற்றோர்களுக்கு அவர்களுக்கு அவருடைய பிற்காலத்தில் முதியோரானதுனால சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இல்லைன்னா ஒரு சொத்தே வைக்கலைன்னா கூட நம்ம அவங்கள பாதுகாப்பாக வச்சுக்கணும். இவரும் நிறைய சொத்தை வச்சுருந்தாரு, அதை பாதுகாக்காதனால அந்த சொத்தையும் அவர் இழந்துட்டார். அதனால் நம்ம எப்பயும் முதியோர்களை நம்ம பெற்றோர்களை நம்முடவே வைத்து பார்த்துக்கொள்ள வேண்டும் என்பது அந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.